ஹலோ மக்களே, welcome to Dream House Madurai. ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் நம்ம ஊமச்சிகுளத்தில். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ரொம்பவே ப்ரீமியமான அண்ட் ஆர்கிடெக்ட் டிசைனோட கட்டப்பட்ட வீடுங்க இது. நம்ம ஊமச்சிகுளம் நியர் கணேஷ் மஹால் கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட இந்த வீடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு பில்ட் ஆயிருக்குங்க. ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா, அதுல டிவி யூனிட் பிளஸ் உங்களுக்கு ஓப்பன் டைனிங் கிச்சன் பிளஸ் வெளியவே உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா வந்துருங்க. கிச்சன் உங்களுக்கு மாடுலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சனுக்கு பக்கத்திலே வாஷ் பேஷன் செட்டப் வந்துருங்க. அதுக்கு பக்கத்திலே உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லயுமே உங்களுக்கு cupboard work, mirror work plus attach பாத்ரூமோட வந்துருங்க. இந்த property south plot and east என்ட்ரன்ஸோட வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஆக்சஸ் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்துருங்க. நல்ல உட்டன் டைப்ல உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்துருங்க. பெட்ரூம்ல உங்களுக்கு cupboard work, mirror work plus attach பாத்ரூமோட வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டில உங்களுக்கு பால்கனில சிட் அவுட் பிளேஸோட வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப கமெண்ட் செக்ஷன்ல பிரைஸ்னு டைப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டைரக்டா டிஎம் பண்றேங்க. அண்ட் மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.